வணக்கம். இரவில் தூங்கும் முன் வாழைப்பழம் சாப்பிடுவது நல்லதென்று சொல்வது ஏன்? பலருக்கும் வாழைப்பழம் சாப்பிட சிறந்த நேரம் எதுவென்று சந்தேகம் இருக்கும். பெரும்பாலானோர் இரவில்தான் வாழைப்பழத்தை சாப்பிடுவார்கள். ஆனால் இரவில் சாப்பிடுவது நல்லதா என்ற கேள்வி மனதில் இருக்கும். இது குறித்து மற்றவர்களிடம் கேட்டால் சிலர் அது நல்லதல்ல என்று கூறுவார்கள். ஆனால் இரவில் வாழைப்பழத்தை சாப்பிடலாம். பழங்களில் வாழைப்பழம் விலை மலிவில் ஏராளமான ஊட்டச்சத்துக்களுடன் கிடைக்கக்கூடிய பழமாகும். இத்தகைய வாழைப்பழத்தை இரவில் ஒருவர் சாப்பிட்டால் கிடைக்கும் நன்மைகள் என்னவென்று பார்ப்போம். தூக்கம். வாழைப்பழத்தை இரவில் சாப்பிட்டால் நிம்மதியான தூக்கத்திற்கு தேவையான ஹார்மோனான மெலடோனினை உற்பத்தி செய்து இரவில் நல்ல நிம்மதியான தூக்கத்தை பெற உதவும். இதற்கு மெலடோனின் அளவு அதிகரிக்கும், அதாவது அதன் அளவை அதிகரிக்கும். ட்ரிப்டோபன் வாழைப்பழத்தில் அதிகம் உள்ளது. உயர் இரத்த அழுத்தம். பொட்டாசியம் நம் உடலில் இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டுடன் வைத்துக்கொள்ள தேவையான அவசியமான சத்தாகும். ஒருவர் ஒரு நாளைக்கு 4700 மில்லிகிராம் பொட்டாசியத்தை எடுக்க வேண்டும். இந்த பொட்டாசியம் வாழைப்பழத்தில் உள்ளது. சர்க்கரைக்கு சிறந்த மாற்று. பலருக்கு இரவில் படுக்கும் முன் ஏதேனும் இனிப்புகளை சாப்பிட ஆசை இருக்கும். ஆனால் இரவில் இனிப்பு பலகாரங்களை சாப்பிட்டால் அது உடலுக்கு தீமை விளைவிக்கும். ஆனால் வாழைப்பழத்தை இரவில் சாப்பிட இனிப்பு பலகாரங்களின் மீதுள்ள நாட்டம் குறைவதோடு உடலுக்கு வேண்டிய சத்துக்களும் கிடைக்கும். தசைப்பிடிப்புகள் குறையும். இரவில் படுக்கும்போது உங்களுக்கு கால் பிடிப்புகள் ஏற்பட்டால் வாழைப்பழத்தை சாப்பிட்டு பின் தூங்குங்கள். இதனால் அதில் உள்ள பொட்டாசியம் மற்றும் மக்னீசியம் உடலில் எலக்ட்ரோலைட்டுகளின் அளவை ஊக்குவித்து தசைப்பிடிப்புகள் ஏற்படுவதை தடுக்கும். செரிமானம். வாழைப்பழத்தில் நார்ச்சத்து உள்ளது. இது செரிமான மண்டலத்திற்கு நல்லது. எனவே இரவில் உணவு உட்கொண்ட பின் வாழைப்பழத்தை சாப்பிட்டால் அது உண்ட உணவுகளை எளிதில் செரிமானமடைய செய்து நல்ல தூக்கத்தை பெற உதவும். இரவு சாப்பிட்ட பிறகு அரை மணி நேரம் கழித்து வாழைப்பழத்தை சாப்பிடலாம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.